அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமைய பயிற்றுனர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து டென் டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து பார்க்கலாம். இவ்வளோ நாள் நம்ம எவ்வளவு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த கடைசி பத்து நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம படித்தது எல்லாத்தையுமே பார்த்தாகணும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு அதற்கான ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். இது மாதிரியான ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் இந்த வாய்ப்பை எல்லாருமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த பத்து நாளில் எவ்வளோ நீங்கள் படித்தாலும் அது வந்து உங்களுக்கு அவ்வளோ உதவியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதம் முன்னாடி படித்ததை விட இப்போ இந்த பத்து நாளில் படிக்கிறது உங்களுக்கு தேர்வு அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களால் முடியும், நிச்சயமாக முடியும், எல்லாராலையுமே முடியும். நம்ம நல்லா படிச்சுட்ருக்கோம், நம்ம படித்ததுலேருந்து கேள்வி வரும், நம்ம நல்லா எக்ஸாம் அட்டன் பண்ணணும், நம்ம வேலைக்கு போய்டுவோங்கிறத மட்டும் யோசிங்க, வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க சொல்கிறோம். ஏன்னா நம்ம டென்ஷன் ஆகிட்டோம்னா படிக்க முடியாது. தேர்வு அன்னைக்கும் அப்படி தான் நிறைய பேர் வந்து குழப்ப நிலையிலே சரியான முறையில் ஆன்சர் பண்ண முடியாது. எவ்வளோ பேர் வந்து வேலைவாய்ப்பை விட்டுட்டு இருக்காங்க. நிதானம் வந்து ரொம்ப அவசியம், சரிங்களா? அதனால் மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வந்து படிங்க. பரீட்சை அன்னைக்கும் அப்படி தான் இருக்கணும் நம்ம. ஏன்னா அந்த பதற்றம்லாம் இருந்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதே மாதிரி உடல்நிலையும் ரொம்ப முக்கியமானது. இந்த பத்து நாள் வந்து கரெக்டாக நம்ம உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் தேர்வு வந்து சரியான முறையில் எழுத முடியும். இப்போ இந்த பத்து நாளில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேஜரில் இப்போ எல்லாருமே முடித்து எத்தனை ரிவிஷன் போயிட்டுருக்குன்னு தெரியல. இந்த பத்து நாள் இப்போ ஒரு நாளைக்கு நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ரெண்டு யூனிட் இல்லை மூணு யூனிட்னு வச்சுப்போம். ரெண்டு யூனிட் நீங்கள் ரிவிஷன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டு யூனிட்டை வந்து படித்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளான்ஸ் அந்த ரெண்டுத்தையுமே ரிவிஷன் பண்ணிவிட்டு தூங்குங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே அடுத்த நாள் வந்து வேறு ஒரு ரெண்டு யூனிட்டோ இல்லை எத்தனை யூனிட்டு நீங்கள் பிளான் பண்ணிருக்கீங்களோ அடுத்த நாள் காலையில் மொதல் நாள் படித்ததை ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கணும். மறுபடியும் லைன் பை லைன்லாம் படிக்கக்கூடாது. சும்மா ஒரு கிளான்ஸ் அப்படியே என்னென்ன டாபிக் இருக்குது அதில் அப்படியே சும்மா பார்த்துக்கிட்டு போனாலே போதும். அடுத்த நாள் உள்ளதை படிக்கலாம். அடுத்த நாள் இரவு என்ன செய்கிறோன்னா, முதல்ல வந்து அடுத்த நாள் படிக்கிற அந்த ரெண்டு யூனிட்டை வந்து ஒரு கிளான்ஸை பார்த்துறோம். அப்புறம் என்ன செய்கிறோம், தூங்குறதுக்கு முன்னாடியே மொதல் நாள் ரெண்டு, அடுத்த நாள் ரெண்டாவது நாள் ரெண்டு, மொத்தம் நாலுத்தையும் ஒரு கிளான்ஸை பார்த்துட்டு தூங்குறோம். அடுத்த நாள் வந்து காலையில் எழுந்திரிக்கும் போது அந்த நாலு யூனிட்டுமே சேர்த்து கொஞ்சம் நேரத்தை வந்து பார்த்துட்டு அப்புறம் புதுசாக ஆரம்பிக்கிறோம். ஒரு தொடர்ச்சியாக இந்த ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அது வந்து தேர்வில் வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடி படித்ததெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். பரீட்சை அப்போ வந்து ஓரளவு ஞாபகம் வரும். இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் நம்ம இந்த கடைசி இருக்கிற பத்து நாளுமே நம்ம மேஜரில் இருக்கிறத மறுபடியும் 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 கண்ணில் பட்டுக்கிட்டாச்சும் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஓரளவு அதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருமே நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளை மறக்காமல் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. இந்த பத்து நாள் நம்ம சொல்கிற மாதிரி ரெண்டு யூனிட் ஒரு நாளைக்கு வச்சுக்கிட்டாலும் சரி தான். இல்லை நீங்கள் ஆனால் ரெண்டு யூனிட்டு க அதிகமாக கம்மியாலாம் எடுத்துக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா டைம் பத்தாது நமக்கு. அது மாதிரிலாம் பிளான் பண்ண வேணாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்குமே முடியும். ஏன்னா ஏற்கனவே ஜனவரி நான் ஏழு வந்து தேர்வுன்னு இருந்தது. இப்போ ஒரு மாதம் வந்து எக்ஸ்டன் ஆச்சு. கடைசியில் பார்த்தா அந்த ஒரு மாதம் எப்படி போச்சுங்கிறத யாருக்குமே தெரியல. நம்ம நிலைமை பார்த்தோன்னா பழைய மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ ஏன்னா இவ்வளோ நாள் ஓடி போயிடுச்சு, மறுபடியும் இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் தானே இருக்குது, நம்ம இன்னும் எதுவுமே படிக்காத மாதிரி இருக்குது, ரிவிஷன் பண்ணாத மாதிரி இருக்குன்னு தான் எல்லாருக்குமே தோணும். அது இயல்பு தான், எல்லாருக்குமே தோணும் அப்படி தான். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த எக்ஸ்டன் ஆகிறது, எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகிறதுலாம் ஒரு யூஸுமே கிடையாது. இருக்கிற நாளில் என்ன படிக்கணும், அதுதான் என்ன படிக்கிறோம் எப்படி படிக்கிறோங்கிறது தான் முக்கியமானது. அதனால் இந்த பத்து நாள் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. உங்கள் மேஜரை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி பார்க்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும், பார்க்காம இருந்துடக்கூடாது. அதே போல் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதும். ஏற்கனவே எல்லாம் படிச்சிருப்பீங்க. இல்லைனாலும் ஒரு ஒரு மணி நேரம் அதுக்குன்னு ஒதுக்கி உங்களுக்கு அந்த மற்ற நேரங்களில் கவன சிதறல் ஏற்படக்கூடிய நேரம், மற்ற நேரங்களில் வந்து ஏன்னா இது படிக்கும்போது உங்களுக்கு ஆர்வம் வரும். மேஜர் படிக்கணும்னா தான் நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்கும், டிப்ரெஷன் ஆகும். ஆனால் மற்ற தமிழுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஆர்வம் இருக்குல்ல உங்களுக்கு, இன்ட்ரெஸ்ட்டோட படிப்பீங்க. ஆனால் மேஜரில் வந்து நிறைய பேர் அப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, ஆர்வம் காட்டுறதில்ல. வெறும் எக்ஸாமுக்காக படிக்கக்கூடாது. நான் தான் தொடர்ச்சி சொல்கிறேன், வெறும் எக்ஸாமுக்காக படிக்கவே கூடாது. நம்ம வேலைக்கு போகணும், நம்ம மேஜரில் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறோங்கிற ஒரு எண்ணத்தோடு படித்தோம்னா நமக்கு வந்து இந்த போர் அடிக்காது, டென்ஷன் ஆகாது, நல்லா புரியும். நம்ம படித்தது வந்து ஞாபகம் இருக்கும். அதனால் நீங்கள் படித்ததுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வரதான் போகுது. அந்த வரக்கூடிய வினாக்களை நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், அதுதான் முக்கியமானது. சரிங்களா? இந்த டென்ஷன் ஆகாதீங்க. அங்கே பாரு, என்ன டென்ஷன் ஆகணும்னா சரியாக படிக்க முடியாது, பதற்றம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இப்போவும் படிக்க மாட்டோம், தேர்வு அன்னைக்கும் சொதப்பிட்டு தான் வருவோம். அதனால் எதுவுமே நம்ம மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு சீக்கிரமாக நம்ம பரீட்சை எழுத போகிறோம், சீக்கிரமாக வேலைக்கு போக போகிறோங்கிறத மட்டும் யோசித்து இந்த இருக்கக்கூடிய நாட்களில் என்ன மேக்ஸிமம் எஃபர்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வேலைக்கு போ போயிடுவீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.